அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Nuha Fashion. நம்ம நுஹா ஃபேஷனில் ஒரு சூப்பர் டூப்பரான நைட்டிஸ் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, பிராஞ்சோல் நைட்டி தாங்க. XXL சைஸில் தாங்க நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு சூப்பரான கலர் காம்போவில் பிராஞ்சோல் நைட்டி உங்களுக்காகவே நாங்கள் கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ நிறைய சிஸ்டருக்கு பிராஞ்சோல் நைட்டினாலே ஆல் டைம் ஃபேவரேட்னே சொல்லலாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டியில் நாங்கள் கொண்டு வந்திருக்கோங்க. நீங்கள் இந்த நைட்டியை நீங்கள் வேர் பண்ணீங்க அப்படின்னா குர்த்திஸ் வேர் பண்ணுற ஃபீல் எப்போவுமே உங்களுக்கு இருக்குங்க. ஸோ ரேட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளான ரேட்டில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். ஆமாங்க, இன்ஷா அல்லா ரமலான் வரப்போகுது. நிறைய சிஸ்டர் 3/4 ஸ்லீவ் நைட்டி கேட்டிருந்தாங்க. நம்ம கிட்ட 3/4 ஸ்லீவ் நைட்டியும் அவைலபிளாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ஹிஜாப்ஸு, சாரீஸு எல்லாமே நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. ஆமாங்க, நீங்கள் நம்ம குரூப்பில் ஜாயின் ஆகணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் இருக்க லிங்க்கை டச் பண்ணுங்கள், உடனே ஜாயின் ஆகிடலாங்க. ஸோ ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உடனே உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.